இன்றைக்கு மேடை போடுறாங்க, திரைப்படத்துல நடிக்கிறாங்க, நடிச்சு முடிச்ச இன்னைக்கு ஒரு மேடையில இன்னைக்கு திரைப்படமா நடிக்கக்கூடிய சூழ்நிலைக்கு வந்த ஒரு நிகழ்வு நடைபெறுகிறது. வடநாட்டில் இருக்கின்றவங்க சின்ன பிள்ளைங்களாம் கூப்பிட்டு ஜெய் ஸ்ரீராம் சொல்லு, ஜெய் ஸ்ரீராம் சொல்லு வன்முறை இயக்கக்கூடிய ஒரு கூட்டம் அங்கே நடைபெறுகிறது. சில பேர் அவன் கட்சிக்குள்ளேயே சண்டை போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்கிறான், இப்படியும் நடந்துட்டு இருக்குது. ஆனா இதெல்லாம் தாண்டி பகுத்தறிவும் சமூக நீதியும் நம்முடைய மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வாக வர வேண்டும் என்கின்ற கூட்டத்தை நடத்தக்கூடிய திராணி இருக்கின்ற ஒரே இயக்கம் அது திராவிட முன்னேற்ற கழகம் என்பதை எனக்கு நிரூபித்து காட்டக்கூடிய ஒரு கூட்டமாக இந்த கூட்டத்தை நான் பார்க்கின்றேன். சமுதாயத்தில் இருக்கின்ற மிகப்பெரிய ஊழல் என்ன தெரியுமா? சாதியின் பெயரால், மதத்தின் பெயரால் ஒரு பிரிவினைவாதத்தை உருவாக்கி அதை வேடிக்கை பார்த்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம். அந்த கூட்டத்தை சார்ந்தவன் ஒவ்வொருவரும் இந்த சமுதாயத்தோட ஊழல்வாதி தான். அவனை ஒழித்து கட்ட வேண்டும் என்று சொன்னால் இது போன்ற மாநாடுகள் நமக்கு தேவைப்படுகின்றது. சமூகத்திலும் சமுதாயத்திலும் சாதியில் இருக்கின்ற அமைப்புகளுக்கு இருக்கின்ற தடைகள்லாம் ஒழித்து கட்டியது எது என்று சொன்னால் சமூக நீதி கொள்கை என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. ஆயிரம் வருஷம் படிக்காம இருந்தவனை படிக்க வச்சுச்சு பாத்தீங்களா, அதுதான் சமூக நீதி. சமூக நீதியின் மூலமாக ஒருவனுக்கு கல்வி வந்தது, சமூக நீதியின் மூலமாக அவனுக்கு வேலை கிடைத்தது, சமூக நீதியின் மூலமாக அவனுக்கு நீதி கிடைத்தது, சமூக நீதி மூலமாக அவனுக்கு மரியாதை கிடைத்தது என்று சொல்லும் பொழுது அந்த சமூக நீதியை பெற்று தந்தவர் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, முத்தமிழர் கலைஞர். இன்றைக்கு அந்த வழியில் நம்மை வாழ்வு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர். ஆக இன்றைக்கு இதெல்லாம் தெரியாம சில சங்கிகளா, இல்ல சங்கிகள் போர்வை போத்தவர்களா, இல்ல நேரடியாக மறைமுகமாக சங்கிகளுடைய ஆதரவை பெற்றவர்களா என்று தெரியாமல் நீங்க அவங்க எல்லாம் பேசுறாங்க, சாம்பார் வடை பாயாசம்னு பேசிட்டு போறான். அவனுக்கு தெரியும் எது நல்லது எது கெட்டதுன்னு தெரியும். புரிந்தும் புரியாம போய் இருக்கிறதுக்கு ஒரே காரணம் என்ன தெரியுமா? நம்மை எதிர்க்க வேண்டும். இருக்கக்கூடிய வேதனை என்ன சொன்னால், அறிவாயுதத்தை சிந்திக்க கற்றுக் கொடுத்த இயக்கமே திராவிட முன்னேற்ற கழகம் தான். சிந்தித்து செயல்பட வேண்டும், கொள்கை எதிரி யார் என்று சொன்னதே நாம தான். நாம இப்படி ஒரு படையை திரட்டிக்கிட்டு வாங்கடா என் பின்னாடி வாங்க, நம்முடைய கொள்கை எதிரியை நோக்கி நாம் போவோம்னு சொல்லும் பொழுது நம்ம பின்னாடி இருக்க நம்ம மேல அன்பு எதிர்த்துட்டு இருக்கலாம். அந்த கூட்டத்தை பார்த்து வந்து சொல்லி நம்முடைய கொள்கை எதிரி நம்மை பார்த்து சிரிப்பான் என்பதா குறைந்தபட்ச அறிவு கூட இல்லாமல் இன்னைக்கு உளறான், மேடையில மயக்கப்பட்டு உளறி கொண்டிருக்கின்றார்கள். கிடையில உட்கார்ந்துட்டு அடிமரத்தை வெட்டுற மாதிரி என்ன பேசும் என்ன புரிதலே இல்லாமல் இருக்கக்கூடிய ஒரு கூட்டம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு. அதை பார்த்து பரிதாபப்படக்கூடிய ஒரு நிலையை தான் இருந்து கொண்டிருக்கின்றோம். அவர்களுக்கும் சேர்த்து உழைக்கக்கூடிய இயக்கமாக நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கிறது என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.